Hi Kavitha ma'am. பதினோரு மணிக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுறேன் போல இருக்கு உங்க எல்லாரையும். But so sorry. இது வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ஃபோர் சாரீஸ் தான். பட் பயங்கரமான ஒரு கலெக்ஷன், தீபாவளி கலெக்ஷன்ஸ் நமக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன mistake saree, small mistake saree, but செம சூப்பரான sarees, full saree. So first வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்கள், அந்த பார்டரு செம சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்கும். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஜரியில் ஸ்ட்ரைப்ஸ் வந்திருக்கும். முத்துக்குமாரி ma'am hi. ஏதாவது சின்ன வீவிங் மிஸ்டேக் இருக்கும், அவ்வளோதான் இந்த சாரீஸை. இதோட ஒரிஜினல் காஸ்ட் வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எயிட் டபுள் நைன், அதாவது நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒன் ருபி கம்மியில் விற்கிறாங்க. இது வந்து நமக்கு சின்ன வீவிங் மிஸ்டேக்கில் வந்திருக்கு. ஸோ என்னென்ன டிஸ் அதாவது நாலு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லாத்தையுமே காமிச்சிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ப்ளூ ஷேட். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஷைனிங்காக இருக்கும் சாரி. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி அப்படி மூவ் பண்ணி காமிக்கிறேன். அது எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். நாங்கள் சாரி, இதுதான் உங்களுக்கு சாரி எப்படி இருக்குது பாருங்கள் சாரி. நந்தினி பாலா ma'am hi. தெரியுதுங்களா? செம்ம ஷைனிங்காக இருக்கும் சாரி, சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ninety nine point nine percent எந்த ஒரு பெரிய மிஸ்டேக்ஸ் எல்லாம் கிடையாது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சி நல்லா ஷைனிங்கு, கீழே உங்களுக்கு பார்டர் நல்லா பெருசாக இருக்குது. முக்கியமாக வந்து இதில் உருவம் எதுவும் கிடையாது. உருவம் இல்லாமல் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் சாரியோட பார்டரு. சாரியோட ப்ளவுஸ் பீஸ் பாருங்க, செம்ம, அதுவும் செம்ம சூப்பராக இருக்குது. சி சாரியோட ப்ளவுஸ் சூப்பர்பான ப்ளவுஸு, நல்ல ஷைனிங்காக இருக்கும். சாரியோட பல்லு டிசைன் கோல்டும் இந்த இதுவும் மிக்ஸ் ஆன மாதிரி உங்களுக்கு வரும். இது வந்து சாரியோட பல்லு டிசைன். ஸோ இந்த மாதிரி டைப்பில் நமக்கு நாலு ஷேட் வந்திருக்கு. நாலு ஷேடுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல்லாகவே பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வந்திருக்கும். கீழே இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு light gold, very light gold base zari. இது செம்ம கான்ட்ராஸ்டாக இருக்கும். சூப்பர் கலெக்ஷனு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்து seven two double nine five two seven two double nine அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர்ஸ் பே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி ரொம்பவே கம்மி பீஸ் தான் அவைலபிள். புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்கள் நீங்கள் ரேட்டு தெரிஞ்சு ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் ஸ்டெப் அவே தான். ரொம்ப சூப்பர்பான collection. Jayanthi Murugesan, hi ma'am. அடுத்து என்ன கலர் பார்க்கணும்? நாலு கலர்ஸ் இருக்குது. க்ரீனு, அப்புறம் ஒரு பர்பிள், ரெட்டு. எந்த ஷேட் நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கணும்னு சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட்டு அது காமிக்கிறேன். கமெண்ட்ஸில் போடுங்க எந்த கலர் நீங்கள் நெக்ஸ்ட் பார்க்கணுன்ட்டு. ஷிஃபான் சில்க் வித் பார்டர்ஸ் இல்லை மேம். ஷிஃபான் சில்க் சாரியில் வந்து நமக்கு ஒர்க் ப்ளவுஸ் வச்சு நிறைய சாரீஸ் இருக்குது. முத்துக்குமாரி மேம், ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங் நீங்கள் ரெட்டுன்னு கேட்டிருக்கீங்க, உங்களுக்காக நான் ஃபஸ்ட் ரெட்டு காமிக்கிறேன். கவிதா மேம், அடுத்து உங்களுக்காக நான் பர்பிள் காமிக்கிறேன். ஸோ இது வந்து முத்துக்குமாரி மேம் ரெட் கேட்டதுனால மெரூன் ஷேடு, ரெட் இல்லை, நல்ல மெரூனு. சூப்பர் பார்டர் பார்த்தீங்களா? பார்டரோட ஷைனிங் பாருங்கள், இப்படி எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். பாடியுமே செம்ம ஷைனிங்கு சூப்பராக இருக்கும். தீபாவளிக்கு எடுக்கணும் இல்லை யாருக்குன்னா கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சா கூட வாங்கிக்கோங்க. சி சாரியோட ஃபுல் வியூ. இதில் வந்து ஸ்ட்ரைப்ஸ் கிடையாது, குட்டி குட்டி புட்டா போட்டிருக்கோம் ஃபுல்லாகவே. நல்ல சூப்பரான கிளாத்து. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டான பிங்க் பேஸ் வரும். இது வந்து லைட்டான பிங்க் பேஸ் வரும். சி சாரி நல்ல ஷைனிங் இருக்கும் சாரி. சாரியோட ப்ளவுஸுங்க இது. ஆ இந்த பக்கம் இது வந்து சாரியோட ப்ளவுஸு. நல்லா பெரிய பார்டர், கைக்கு மட்டும் இந்த பார்டர் வச்சு பாடியில் இதை தச்சு இந்த ரெட் கலரில் நம்ம பைப்பிங்கோ இல்லை வேறு ஏதாவது சின்ன ஒர்க் வச்சு நம்ம தச்சு போட்டோம்னா செம்ம சூப்பர்பாக இருக்கும். சாரியோட பல்லு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்து seven two double nine five two seven two double nine நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்த கலர் செம்ம சூப்பர்பான கலர். மேம் நீங்கள் கேட்ட கவிதா மேம், உங்களுக்காக நான் பர்பிள் கலர் இப்போ காமிக்கிறேன். ரொம்ப எனக்கு ஃபேவரட்டாக இருக்குது இந்த பர்பிள், செம்ம அழகாக இருக்குது. சி, ரொம்ப ப்ரிட்டி கலர். பர்பிளுக்கும் கீழே உங்களுக்கு லைட்டான பிங்க் காம்பினேஷனில் வருது. உருவம் எதுவுமே கிடையாது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Seven two double nine five two seven two double nine நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இது சாரியோட பல்லு டிசைனு, சாரியோட ப்ளவுஸ் டிசைன். சூப்பர்பான சாரீ, செம்ம கிராண்டாக இருக்கும். டெம்பிள் வேர் இல்லை பார்ட்டி வேர் அந்த மாதிரி மோஸ்ட்டாக ட்ரெடிஷ்னல் சைடுக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். Deepavali collections, limited pieces, limited stock தான் அவைலபிள் இருக்குது. ஸோ எது வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எபிசோடோட லாஸ்ட் சாரீ, இதுவுமே ரொம்ப அழகான கலரு. க்ரீனில் லைட் க்ரீன் காம்பினேஷன் கீழே இப்படி இருக்கு பாருங்க. இது செமையாக இருக்கு, வெரி ப்ரிட்டி, நல்லா வைப்ரண்ட்டாக இருக்குது. நீங்கள் ஃபேராக இருப்பீங்க அப்படின்னா இந்த கலர் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கான்ட்ராஸ்ட்டாக எடுத்து கொடுக்கும். சி, எவ்வளோ ஷைன் இருக்குது பாருங்கள் சாரி, தெரியுதுங்களா? பார்டரும் செம்மையாக இருக்கும். ஃப்ளோரல் பிரிண்ட்டு, உருவம் கிடையாது. திரும்ப சொல்கிறேன், உருவம் கிடையாது. உருவம் இல்லாமல் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கிக்கலாம். சாரியோட ப்ளவுஸ் இது, சாரியோட ப்ளவுஸு, சாரியோட பல்லு. உங்களுக்கு நான் இப்போ திரும்ப எல்லா பீஸுமே டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு எந்த சாரீ நீங்கள் எடுக்கணுமோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்து seven two double nine five two seven two double நைன்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பாட்டில் க்ரீனை நல்லா கிட்ட கூட காமிக்கிறேன். சி, பாட்டில் க்ரீனு ஃபுல்லாக மேலே உங்களுக்கு பாட்டில் க்ரீன், கீழே உங்களுக்கு இந்த மாதிரி light green, very light green, pastel green ஷேடில் பார்டரு. அடுத்து blue colour, royal blue colour. இதுவும் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட் லைட்டான, ரொம்பவே லைட்டான அந்த வயலட் ஷேடில் வருது. சி, இது பாடி. அடுத்து அழகான பிங்க்கு, லைட் பிங்க்ல கீழே பார்டரு, மேலே உங்களுக்கு நல்லா வைப்ரண்ட்டான colour. Last but not least red, maroon, sorry maroon. கீழே உங்களுக்கு பிங்க் பேஸில் வரும், மேலே உங்களுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி மெரூன் கலரில் வரும். குட்டி குட்டி புட்டாஸ், எதுலேயுமே உருவம் கிடையாது. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெரி லெஸ் அவைலபிலிட்டி, வேணுன்றது சீக்கிரம் வாங்கிக்கோங்க. Thank you so much. Price என்னன்னு தெரியணும்னா வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் என்கொயரிஸில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. என்கொயரியில் சொல்லுவாங்க. Thank you so much. Bye, stay tuned. நாளைக்கு இன்னொரு லைவ்ல மீட் பண்ணுவோம். பாய்.